மழை வர மாதிரி இருக்கு. காஞ்சிருமா?
காஞ்சிருப்பதான் வெயில் அடிக்குதே.
ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நேற்று நைட்டு பிடிச்ச மழை அடிச்சுட்டே இருக்குது. இப்போதான் கொஞ்சம் விட்டு இருக்குது. ஆண்ட மணியத்தில் ஏதோ வெயில் அடிக்குது, கொஞ்சம் வெயில் அடிக்குது. காஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்க காயும்? இந்த இந்த சைடு பாருங்க, மூடிட்டு வந்துருச்சுன்னு. இவன் யாரு தெரியுங்களா? அவன் வீட்டுல இந்த ரெண்டு மூணு நாள் ஊருக்கு போயிருந்தான்ட்டு இவன் மூஞ்சியவே ஒரு மாதிரி சோகமா வச்சுட்டு இருந்தா. இன்னைக்கு பாருங்க எப்படி இருக்கிறான்னு பாருங்க. ஆ இன்னைக்கு கலகலன்னு இருக்கிறான். அவன் இருந்தா போதும் இவளுக்கு, நம்ம யாரும் தேவையில்லை. ஆனா சோத்துக்குமே பாத்ரூம் போனா வலிக்கிருக்கு, இதுக்கு மட்டும்தான் நம்ம இவளுக்கு தேவையாக்கு. ஆளப்பாரு வருமா என்னன்னு தெரியல. காட்டு பாப்பா, அங்க பாருங்க, மழை இறங்கிட்டு மழை ஏதோ கொஞ்ச நேரம் வெயில் அடிச்சாலும் கூட பரவாயில்ல, கொஞ்சம் காஞ்சு நான் பாக்குறோம். வராதுன்னு நினைக்கிற பாப்பா, விட்டுறலாமா? ஏ
ம்.
இது பாப்பா, இது வந்து இந்த நல்லா ஒரு இந்த துணி மாதிரி இருக்கு பாப்பா, சாப்பிட்டு இந்த கார் இருக்குல்ல, காருக்கு தொடச்சா நல்லா அழுக்கு போகும்.
சாஃப்டான கிளாத்து. ம். ம்.
காருக்கு துடைக்கிறப்ப நம்ம ஒரு இதா இதா இங்க பாரு, இத நல்லா ஒரு சாஃப்டா இருக்கு பாரு. கண்ணாடி கீரல் விழுகாது, அந்த உள்ளெல்லாம் கீரல் விழுகாது. இங்க பத்தியா சாஃப்டா இருக்கு.
ம்.
இது சாஃப்டா இருக்கு, இது இதுவும் சாஃப்டா இருக்கு. ஆனா இன்னும் காயல. சாஃப்டா நல்லா இருக்கு. நல்லா பட்டன் போட்டு விட்டுருக்கேன்.
ஆ.
வெள்ளை எத்தனை இதை எத்தனை சரட்டு ஊருக்கு போட்டு போயிட்டு வந்துக்கிறான் அவன்.
டேய், உனக்கு என்ன இங்கே வேலை?
நல்லா எடுத்து மடிக்கணும். காஞ்சா கொஞ்சம் கரவால் புளியத்துல பரவாயில்ல, காஞ்சிருச்சுன்னா. இத்தனை சட்டை ம் ஒரு மனுஷன் ஊருக்கு மூணு ரெண்டு நாள் போனதுக்கு. ம் அது என்னமோ நம்மளுக்கு என்னதான் மழை அடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் துணியை கசக்கி போட்டுறணும், அவ்வளோதான். துணியை கசக்கி போட்டு காய வச்சிடணும். ஆனால் கீழே கொண்டு போய் வாஷிங் மிஷின் போட்டு ட்ரை பண்ணி போட்டிருந்தா கொஞ்சம் காஞ்சிருக்கும். அது கீழே போட்டு மேலே போட்டு எடுக்கிறதுக்கு அது கம்முன்னு மேலேயே போட்டுடலாம். காஞ்சா காயிட்டு காயாமல் போட்டுன்ட்டு விட்டுட்டோம். அவள்கிட்ட பாரு, அவ பாரு, இங்கே பாருங்க என்னென்ன டிசைன் படிச்சிருக்காங்க. டிசைனா இந்த டிசைனா வா போகலாம். இது டிசைன் உங்க, இது டிசைன் உங்க, இது டிசைனா. சரியான ஆளுங்க, சரியான கேடினா இது. அவனு இருந்தா ஒரு மாதிரி. பிரபு வேண்டாமா? சரிவா பிரபு கூட போல வாக்கிங்க. நம்ம அவன் கடைக்கு போய் நான் கூட போயிட்டு வர. பாய். வெயில் அடிக்குது பாப்பா. ஆனால் மழை சடார்னு வரைக்கும் பாரு, மழை இங்கே வருதே. இங்கிட்டெல்லாம் மழை சாஞ்சிருச்சு. இங்கே வருதே, வரப்போகுதே. இங்கிட்டெல்லாம் எட்டு கட்டிட்டு தான் வருது. இறங்கிடுவேன். சரி, ஊர்ல எல்லாம் மழையா என்ன சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க.
தீபாவளி எல்லாம் எப்படி போச்சு? பட்டாசெல்லாம் பார்த்து வெடிச்சிங்களா? குழந்தைங்கெல்லாம் பார்த்து எல்லாம் பத்திரமா.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye.